ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ரவி என்ற ஒருவர் வசித்தார். அவருக்கு நிறைய ஆப்பிள் மரங்கள் இருந்தன. ஒவ்வொரு காலையிலும் அவர் மரத்திலிருந்து பழுத்த ஆப்பிள்களை பறிப்பது வழக்கமாக வைத்திருந்தார். ஆனால் தினமும் சில ஆப்பிள்கள் காணாமல் போய்க்கொண்டே இருந்தன. என்ன இருக்கும் என்று ஆச்சரியப்பட்டார். இது என்ன விஷயமாக இருக்கும் என்று ஒரு நாள் மரத்தின் பின்னால் இருந்து ஒளிந்து இருந்து பார்த்தார். அப்போதுதான் அவருக்கு விஷயமே புரிந்தது. மரத்தின் மேலிருந்து ஒரு அணில் ஒன்று இறங்கி மெதுவாக காட்டிற்குள் வந்தது. அந்த ஆப்பிளை பார்த்தவுடன் அது தன் சிறிய கையால் பிடித்து தின்று கொண்டிருந்தது.
இதை பார்த்த ரவிக்கு சிரிப்பு தான் வந்தது பாருங்க. ஒரு நாள் அதை பற்றி யோசனை செஞ்சுக்கிட்டே இருந்தார். உடனே ஒரு பெரிய கூடையை எடுத்து அதில் ஃபுல்லாக ஆப்பிளை நிறச்சி, அணிலே தினமும் ஒரு ஆப்பிள் மட்டும் என்று எழுதி பலகையில் வைத்து விட்டார். அதேபோல் சாமர்த்தியமாக அணில் வந்து தினமும் ஒரு ஆப்பிளை எடுத்து சாப்பிட்டு கொண்டே இருந்தது. இவ்வளவு எளிமையான ஒரு வேலையை செய்துவிட்டோம் என்று நினைத்து கொண்டிருந்தார். அதே சமயத்தில் ஒரு நாள் மழை பெய்து கொண்டிருந்தது. வீட்டில் தன் அறையில் ஆப்பிளை எல்லாம் எடுத்து அடுக்கி வைத்து கொண்டிருந்தார் ரவி. அந்த நேரத்தில் திருட்டுத்தனமாக அந்த அணில் ஒரு ஆப்பிளை எடுத்து தின்பதை கவனித்து விட்டார். சட்டென பார்த்தவுடன் திடீரென அணிலுக்கு கோபம் வந்துவது மாதிரி நடித்தது. ஆனால் அதை பார்த்து அவர் மிகவும் ரசித்தார். ஒவ்வொரு ஆப்பிளாக எடுத்து தினமும் ஊட்டுவதற்கு தயாராகிவிட்டார். அணிலும் ரவியும் நெருங்கிய நண்பர்களாக மாறிவிட்டனர். மிகுந்த நண்பனாக ஏற்றுக்கொண்டார் ரவி. அணிலுக்கு மிகுந்த சாதகமாகவும் அமைந்தது. மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது அணில். நண்பர்களே, நாமும் எல்லா இடத்திலும் எந்த நேரத்திலும் கோபம் கொண்டால் நட்பு பாராட்ட முடியாது. எல்லாவற்றையும் இழந்து விடுவோமே தவிர யாரிடமும் அன்பாகவோ நட்பாகவோ பழக முடியாது. நண்பர்களே, மிக்க நன்றி.